ஹலோ ஃப்ரெண்ட்ஸு, இன்றைக்கி நம்ம சேனலில் பீட்ரூட் அல்வா செஞ்சிடலாம். ஏற்கனவே நான் 2 வீடியோ போட்டதுக்கு ஆதரவு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 25 பாதாம் பருப்பு, 2 வால்நட்டை தண்ணி விட்டு நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு பீட்ரூட்டு ஒரு கேரட் எடுத்துக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கசகசா 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண பீட்ரூட்டு கேரட்டை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடலாம். நான் ஆவின் பால் தான் எடுத்திருக்கேன். அதில் 1 கப்பு பால் எடுத்து அரை கப்பு பால் விட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க பீட்ரூட்டை. இப்போ அரைச்சாச்சு. பாதாமையும் கசகசாவையும் அதையும் பால் விட்டு அரைச்சிக்கிடலாம். மொத்தம் 1.25 கப்பு பால் எடுத்திருக்கேன். 4 ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அரைச்ச பீட்ரூட் போட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. எனக்கு இதை கிண்டதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. திரும்ப 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்ச பாதாம் எழுதியும் விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு திரும்பியும் மூடி வச்சுக்கோங்க. நான் பனங்கருப்பட்டி தூள் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் அரைச்ச பீட்ரூட் விழுதுக்கு அரை பவுல் பனங்கற்கண்டு தூள் போட்டுக்கோங்க. கைவிடாமல் நல்லா கிண்டிக்கோங்க. நான் பேசுகிறது ஏதாவது தப்பு இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பீட்ரூட் அல்வா நல்லா கட்டியாயிட்டு இப்படி தான் இருக்கணும். இப்போ பீட்ரூட் அல்வா ரெடி ஆகிட்டு இதில் நெய்யில் வறுத்த முந்திரியை போட்டுக்கலாம். இன்னும் தொடர்ந்து நான் வீடியோ போடுறதுக்கு ஆதரவு தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.